ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my YouTube channel. So இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜாப் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிஸ்னஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆப் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. இந்த ஆப்பில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த லிங்க் மூலமாக போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஆப் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா பேமெண்ட் வித்ட்ராவல் அப்படிங்கிறது 50 ருபீஸ் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது வந்துட்டு என்னுடைய டவுன்லைனில் இருக்கக்கூடியவங்க தான், அவங்களோட பேமெண்ட் ப்ரூஃப் தான் நான் அனுப்பிச்சி வச்சிருக்கேன். ஸோ ஓகே, நானும் ஜாயின் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2000 காயின்ஸ் வித்ட்ரால் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா 5000 காயின்ஸை வந்து வித்ட்ரால் பண்ணியிருந்தாங்க. ஓகே, நம்மளும் இதை வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்றதுக்காக ட்ரை பண்ணேன். ஸோ பேமெண்ட் வந்துட்டு இப்போ நான் வந்து வித்ட்ரால் எடுக்கிறதுக்கு எலிஜிபிலிட்டி ஆகிட்டேன். ஸோ அதை உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஏர்னிங் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ராட்ச் வின் பண்ணுறது மூலமாக வந்துட்டு நமக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா காயின் பாக்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த காயின் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா 100 காயின்ஸ் வந்து நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஸ்க்ராட்ச் கார்டு வந்துட்டு நீங்கள் ஸ்க்ராட்ச் பண்ணுறதன் மூலமாகவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காயின்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேப்சா டைப்பிங், ஓகேங்களா. ஸோ நிறைய பேர் வந்துட்டு இந்த கேப்சா டைப்பிங் வந்துட்டு பண்ணுறது மூலமாகவும் இதுலேயும் நீங்கள் ஏர்ன் பண்ணிக்க முடியும். ஸோ 30 கேப்சா கிடைக்கும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி 20 கேப்சா வந்து டைப் பண்ணிட்டேன். ஸோ அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய வந்துட்டு ரீட் ஆர்டிகல்ஸ்ன்னு இருக்குது. ரெண்டாவது ஆஃபர் டாஸ்க் இருக்குது. டெய்லி போனஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ டெய்லி போனஸில் போனீங்க அப்படின்னா ஒரு 200 காயின் பக்கமாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ சூப்பராகவே வந்துட்டு ஓரளவுக்கு காயின்ஸ் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு இன்கம் ஏர்ன் பண்ணுறதுக்கு உண்டான பாசிபிலிட்டி இதில் இருக்குது, ஓகேங்களா. ஸோ நான் வந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5290 காயின் வந்துட்டு ஏர்ன் பண்ணியிருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு ரெடீம் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸை கொடுப்போம்.
एक बॉल 4 रन चाहिए, नहीं होगा, नहीं होगा।
ஓகே, ரெடீம்குள்ளே வந்தாச்சு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பேபால் மூலமாகவும் வித்ட்ரால் எடுக்கிறதுக்கு உண்டான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நான் வந்துட்டு இதை வந்து யூபிஐ மூலமாக தான் எடுக்க போகிறேன். ஸோ யூபிஐ ஆப்ஷனும் வந்துட்டு வித்ட்ரால் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ என்னோடய யூபிஐ ஐடி என்டர் பண்ணிடுறேன். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் வந்துட்டு 2000 காயின்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா 10 ருபீஸ் வந்து வித்ட்ரால் எடுத்துக்கலான்னு போட்டிருக்காங்க. ஸோ அடுத்து வந்துட்டு இப்போ நம்ம ஒன்ஸ் ஃபஸ்ட் டைம் எடுக்கிறனால 10 ருபீஸ் ஃபஸ்ட்டு எடுப்போம். ஏன்னா அதுக்குண்டான ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, மினிமம் வித்ட்ரால் 10 ருபீஸில் இருக்குது. ஸோ அதை பொறுத்து பெஸ்ட்டு தான். ஸோ ரெடீம் பெண்டிங்கில் இருக்குது, 24 ஹவர்ஸ் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, ஸோ வெயிட் பண்ணுவோம். ஸோ ரேட்டிங் கேட்டிருக்காங்க. ஸோ அது ஃபைனலாக பார்த்துக்கலாம். ஓகே கைஸ், ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ஆப் மூலமாக வந்துட்டு சப்ஸ்கிரைபர்ஸும் பார்த்தீங்கன்னா வித்ட்ரால் எடுத்திருக்காங்க. ஸோ நானும் வித்ட்ரால் ரெக்வஸ்ட் கொடுத்துருக்கேன். ஸோ பேமெண்ட் வந்துட்டு கண்டிப்பாக வரும். ஸோ அது வந்தோடனே நம்மளோட டெலிகிராம் சேனல்லையும் வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்துட்டு ஷேர் பண்ணுவோம். ஸோ நீங்கள் மறக்காமல் இந்த மாதிரி புது அப்டேட் இருக்கக்கூடிய அப்ளிகேஷன்ஸ் எல்லாத்தையும் முன்னாடியே தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸோ நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் ஃபஸ்ட்டு அங்கே தான் ஷேர் பண்ணுவேன். ஸோ அதுக்கடுத்து தான் வீடியோ மேக் பண்ண முடியும். ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ வீடியோஸ் நம்ம இந்த பிஸ்னஸ் ஒவ்வொரு பிஸ்னஸும் ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் கொஞ்சம் டீட்டெயில்ஸாக தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸில் இந்த ஆப்பினுடைய பெனிஃபிட் என்ன, ஸோ எப்படி நமக்கு பேமெண்ட் கிடைக்குதுங்கிறத பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸும் வீடியோ மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், ஓகேங்களா. ஓகே கைஸ், ஸோ நெக்ஸ்ட் ஒரு ஃப்ரீ ஏர்னிங் அப்ளிகேஷனில் மீட் பண்ணலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.